என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கிடச்சி அப்பா எல்லா சகல செல்வங்களையும் கொடுக்கணும்னு சொல்லி நம்மளுடைய ஸ்ரீ துவாரகாமாயி ஆலயத்தில் உங்களுக்காக தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணுவேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரு கீழே வரும், அதில் உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க சாய்ராம். பாபாவே ஒரு இடத்துல தோற்றுருப்பார். வாழ்க்கையில் மனிதனுக்கு தோல்வி வந்தாவே, நம்ம தோல்வி வந்தால் துவண்டு போகிறோம்ல, பாபா ஒரு இடத்துல தோல்வி அடைவார். அந்த தோல்வி அடைஞ்சவனை தான் அவரோட வாழ்க்கை நடைமுறையே மாறும். அது எந்த இடம்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுமா? நிறைய பேருக்கு தெரியாது. அதனால தான் சொல்லுவேன் நான், பாபா வாழ்க்கையில் ஒரு இடத்துல தோல்வி அடைவார். அந்த தோல்வி அவர் வாழ்க்கையை மாற்றி மிகப்பெரிய அவரோட வாழ்க்கை நடைமுறையை மாற்றும். அப்பேற்பட்ட ஒரு விஷயம் பாபா வாழ்க்கையில் நடந்திருக்கு. நாமெல்லாம் ஒரு சின்ன தோல்விக்கு அழுதுகினே இருப்போம்ல, நம்ம எல்லாமே அழுவோம்ல, ஐயோ நான் வாழ்க்கையில் தோத்துட்டேனே, என் வாழ்க்கையை நிம்மதி இல்லையேன்னு சொல்லி புலம்பிக் கொண்டு இருப்போம். ஒரு தோல்வி ஒரு மனிதனை மாற்றக்கூடியது. அது நமக்கும் இல்லை, கடவுள்களுக்கும் நம்ம குருமார்களுக்கும் அந்த விஷயம் நடந்திருக்கு. பாபாவுக்கு எங்கே தோல்வி அடைஞ்சார், என்ன தோல்வி அடைஞ்சார், எதில் தோல்வி அடைஞ்சார், இது நிறைய பேருக்கு தெரியாத விஷயம், தெரிஞ்சு கொள்ளுங்கள். அதனால தான் நான் பல முறை சொல்கிறது, சாய் சச்சரிதத்தை தொடர்ந்து படிங்க. ஏன்னா நிறைய விஷயத்தை நமக்கு சொல்லிக் கொடுக்கும். வாழ்க்கையில் தோல்வி அடையும் போது இந்த அத்தியாயத்தை படிச்சிங்கன்னா பாபாவே தோற்றுக்கிறாரு, ஆனால் வாழ்க்கையில் அதுக்கப்புறம் எவ்வளோ பெரிய குருவாக மாதிரி நமக்கு கிடச்சிருக்கிறார். நாம் வாழ்க்கையில் தோத்துட்டா உடனே அழுது புலம்பக்கூடாது. சச்சரிதத்தை அணு அணுவாக படிக்கணும் சாய்ராம். நிறைய பேர் தப்பு பண்ணுறீங்க, ஏதோ 7 நாளில் படிக்கிறேன்ட்டு. அப்படி படிக்கவே படிக்காதீங்க. ரசித்து ரசித்து படிங்களேன். அதில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் நமக்கு ஒரு பெரிய பிரசாதமாக இருக்கும். உண்மையிலேயே சச்சரிதம் படித்து தான் என் வாழ்க்கையில் பல விஷயங்களை என்னால் மாற்றிக்கொள்ள முடிஞ்சது. பாபா எங்கே எப்போது தோற்றார், தோத்தவுடன் அவர் வாழ்க்கை எப்படி மாறியது பார்ப்போம் பாருங்கள். அத்தியாயம் 5, பக்கம் 45. மொஹிதீன் தம்போலியுடன் மல்யுத்த பயிற்சியும் வாழ்க்கையில் மாற்றமும். பாபாவின் மற்ற கதைகளுக்கு திரும்புவோம். ஷீரடியில் மொய்தீன் தம்போலி என்னும் பெயருடைய ஒரு மல்யுத்த சண்டைக்காரன் இருந்தான். பாபாவுக்கும் அவனுக்கும் சில விஷயங்களில் உடன்பாடு ஏற்படவில்லை. இருவரும் மல்யுத்தம் செய்ய தொடங்கினார்கள். இதில் பாபா தோற்கடிக்கப்பட்டார். அதிலிருந்து பாபா தம்முடைய உடையையும் வாழ்க்கை முறையும் மாற்றி அமைத்து கொண்டார். மேலாடையாக கப்புனி அணிந்தார். லங்கோடாக இடுப்புக்கு பட்டை அணிந்து தன் தலைமுடியை ஒரு துண்டு துணியால் மூடினார். தம்முடைய ஆசனத்திற்கு ஒரு சாக்கு துணியும் படுக்கைக்கு ஒரு சாக்கு துணியுமே உபயோகித்தார். கிழிந்த கசங்கிய கந்தல் உடைகளை அணிவதிலே திருப்தி அடைந்தார். அவர் எப்போதும் ஏழ்மை அரச உரிமையை விட நன்று, இறைமையை விட மிக மிக நன்று, கடவுள் ஏழைகளின் நிரந்தர நண்பராவார் என்று கூறிக்கொண்டிருந்தார்.
முகதின் தம்போலிக் ஷீரடியில் இருந்த மிகப்பெரிய மல்யுத்த வீரர். மல்யுத்த சண்டை போடுறதில் அவர் பெருமை. பாபாவுக்கும் அவருக்கும் சில இடத்துல உடன்பாடு ஏற்படாது. அவன் உடனே சண்டைக்கு கூப்பிடுவான் பாபாவை. பாபாவும் சண்டைக்கு போவார். ஏன்னா அவன் கூப்பிட்டான்றதுக்காக நான் வரமாட்டேன்னு சொல்ல மாட்டார்ல, போவார். ஆனால் மல்யுத்தத்தில் தோற்றுருவார். பாபா அப்போ தான் தன்னுடைய உடைகளையும் சரி தன்னுடைய வாழ்க்கை முறையும் மாற்றம் செல்கிறார். அது வரைக்கும் அவர் தலைப்பாகை கட்டாமல் தான் இருந்தார். அவர் தலைப்பாகை கட்டினது எப்போனா இந்த மல்யுத்தத்தில் தோத்தவொன்னே தான். ஒரு ஞானம் கிடைக்கும்ல நமக்கு வாழ்க்கையில். நாம் எதுலேயுமே தோல்வியே அடையாமல் ஒரு இடத்துல தோல்வி அடைகிறோன்னா நமக்கு ஒரு திருப்பு முனையாக இருக்கும். புத்தருக்கு வீட்டுக்குள்ளேயே வளர்த்து அவருக்கு ஏழ்மைனா என்னன்னு தெரியாமல் இருக்கும். ஒரு முறை வெளியே வரும்போது ஒரு மரணத்தை பார்த்துட்டு தான் அவருக்கு ஒரு பெரிய மாற்றமே வந்தது. பாபாவுக்கும் இந்த மல்யுத்தம் மிகப்பெரிய பாடத்தை சொல்லி கொடுத்தது. அதுக்கப்புறமா தான் தன்னை மேலாடை லங்கோடி நீட்டாக இருந்தார். இடுப்பு கீழே ஒரு சின்ன துண்டு கட்டிக்கினார். அதுக்கப்புறம் தலையில் சின்ன துண்டை கட்ட ஆரம்பித்தார். அதுக்கப்புறமா அவர் படுக்கிறதுக்காக சாதாரண கோணிப்பையை விரித்தார். தலைக்கு சின்னதாக ஒரு சின்ன கோணிப்பையை தலைக்காணியை வச்சுக்கினார். அவர் வாழ்க்கை முறையே அதுக்கப்புறமா தான் மாற்றினார் பாபா. அது வரைக்கும் இளமையாக நல்லா ஜாலியாக மக்களோட பேச ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் அவர் பேசுவதையே நிறுத்தினார். அந்த அத்தியாயம் ஃபுல்லாக படிச்சிங்கன்னா. கங்காகீரும் ஒரு மல்யுத்தம் செய்வதில் மிக விருப்பமுள்ளவர். அவர் ஒரு முறை மல்யுத்தம் செய்யும்போது ஒரு ஆசையற்ற உணர்ச்சி அவருக்கு ஏற்பட்டது. அப்போது ஒரு குரல் அவரிடம் அவரது உடம்பை துறந்து கடவுளுடன் நிரந்தரமாக ஈடுபடும்படி கூறுவது கேட்டது. எனவே அவர் சம்சாரத்தை துறந்து கடவுளை நோக்கி திரும்பினார். புந்தாம்பேக்கு அருகிலுள்ள ஒரு ஆற்றின் கரையில் ஒரு மடத்தை ஸ்தாபித்தார். கங்காகீரும் ஒரு பெரிய ஞானி. அவரும் ஒரு மல்யுத்த வீரராக இருந்தார். கடவுள் அவர் முன்னாடி ஒரு மனசாட்சியாக சொல்லி இதை விட்டு வெளியே வந்து மனிதனாக மாறு, மனிதத்தை உணரு, கடவுளை உணரு சொல்லும் போது அவர் அப்புறமா தான் துறவு தோண்டு அந்த ஆத்தங்கரை ஓரமாக ஒரு ஸ்தாபத்தை நிரூபிக்கிறார். சாய்பாபா மக்களுடன் கலந்து பேசுவதில்லை. அவரை யாராவது கேள்வி கேட்டபோது மட்டுமே அதற்கு பதில் கூறினார். பகற்பொழுதில் எப்போதும் வேப்ப மரத்தடியிலே உட்கார்ந்திருந்தார். சில சமயங்களில் கிராம எல்லையில் வாய்க்காலுக்கு அருகிலுள்ள ஒரு ஆலமரத்தின் நிழலில் அமர்ந்திருந்தார். மாலை நேரங்களில் அவர் குறிக்கோளின்றி நடப்பது வழக்கம். சில நேரங்களில் நீம்காவன் போவார். அங்கு தகம்பரப் டேலாங்கன் வீட்டிற்கு போவார். பாபா அவரை விரும்பினார். அவரின் பாபா சாஹேப்பின் தம்பியான நானா சாஹேப்புக்கு இரண்டாவது திருமணம் செய்தும் குழந்தைகள் ஏதும் இல்லை. நானா சாஹேப் பாபாவின் தரிசனத்திற்காக அனுப்பினார். சில காலத்திற்கு பிறகு பாபாவின் அருளால் நானா சாஹேப் ஒரு புதல்வனை பெற்றார். அதிலிருந்து சாய்பாபாவை பார்க்க மக்கள் கூட்டமாக திரண்டு வந்தனர். அவருடைய புகழ் பரவியது. அகமது நகர் வரை எட்டியது. அதிலிருந்து நானா சாஹேப் சாந்தோர்கரும் கேசவ சிதம்பரம் மற்றும் பலரும் சீரடிக்கு வர தொடங்கினார்கள்.
பாபா வேப்ப மரத்தடியிலே உட்காந்துருப்பார். நிறைய பேர்கிட்ட பேச மாட்டார். அதுக்கப்புறமா என்ன பண்ணுவார், அங்கே அந்த சீரடியில் இருக்கிற ஆலமரத்தாண்ட போய் உட்காந்து கொஞ்ச நேரம் பார்ப்பார். திடீர் திடீர்னு காணாம போயிடுவார். நானே சாகப்போருக்கு ரெண்டாவது முதல் திருமணம் குழந்தை இல்லைன்னு முடிப்பாங்க. ரெண்டாவது திருமணம் பண்ணி குழந்தை இருக்காது. அது மனம் வெறுத்து போயிருப்பார். பாபாவை தரிசனம் பண்ணும்போது அவருக்கு அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அந்த நானா சாஹேப்புக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்ச விஷயம் உலகம் ஃபுல்லாக பரவும். போது அந்த சீரடி கிராமத்தை சுற்றி பரவும் போது எல்லாருமே அவரை நோக்கி வர ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் தான் பாபா மேலே இருக்கிற பக்தி எல்லாருக்கும் அதிகமாகிடுச்சு. பாபா இந்த மல்யுத்த போட்டியில் தோற்றதுக்கப்புறம் அவர் உடைகளும் மாறிடுச்சு, அவரோட எல்லாமே மாறி அவர் ஒரு அந்த ஸ்டேஜ்லேருந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறார், குருவுக்கான ஸ்டேஜுக்கு போகிறார். பாபாவோட ஆசீர்வாதம். எனவே ஒரு மனிதன் தோல்வி அடைஞ்சால் யாரும் கலங்கக்கூடாது. ஐயோ நமக்கு தோல்வி கிடச்சிச்சே, என்னை கடவுள் கைவிட்டுட்டாரே என்று நாம் புலம்புவதை முதல்ல கைவிட வேண்டும். இந்த தோல்விக்கு முன்னால், அதாவது சொல்லுவாங்களே, ஒரு தோல்வி உன்னுடைய வெற்றி பயணத்துக்கான முதல் படிக்கட்டாக இருக்கும். கண்டிப்பாக அது இப்படி தான் நம்ம வாழ்க்கையிலும் தோல்வி வந்தால் தோண்டு போகாமல் குருவோட காலை இருக்க பிடிச்சு கொண்டால் நமக்கு வாழ்க்கை வெற்றியை நோக்கி அழைத்து செல்வதற்கு பாபா நமக்கு உதவி செய்வார். எனவே இந்த தோல்வி நிறைய பேருக்கு வரும். தோல்வி இல்லாத வாழ்க்கை மனிதனுக்கு இருக்கவே இருக்காது. தோல்விகளை கண்டு தோண்டு விடாமல் அதை சாதனைகளாக மாற்றக்கூடிய சக்தி கொண்ட நமது சாய்பாபாவின் பாதத்தை பிடித்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷத்தை கடவுள் தருவார். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.